வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. வீட்டில் எப்போவுமே சாப்பாடு மீதி ஆச்சுன்னா அந்த சாப்பாட்டை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நான் வந்து நேற்று மீந்த சாப்பாட்டை இந்த மாதிரி தான் கலரி வச்சு இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு பாப்பா தம்பிக்கும் அதை தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். நானுமே இதை தான் சாப்பிட்டேன். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு நம்ம வீட்டில் இதுதாங்க. இந்த சாப்பாடு எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துக்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரகம், அப்புறம் காஞ்ச மிளகாயும் போடலாம், பச்சை மிளகாயும் போடலாம். எந்த மிளகாய் வேணுமோ அந்த மிளகாய் போட்டுக்கலாம் நம்ம காரத்துக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாணலில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகுல வந்து ஆல்ரெடி எல்லாமே ஜீரகம், வெந்தயம், அப்புறம் வந்து பருப்பு எல்லாமே கலந்துருப்போம். அதை போட்டு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஜீரகத்தை முதல்ல போட்டுக்கலாம். இந்த பாருங்க, நான் போடுறேன் ஜீரகத்தை. ஹையில் வைக்காமல் ஓரளவுக்கு சிம்மில் வச்சே செய்யுங்க. ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த இது கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பை போட்டு அந்த பருப்பு செவந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை மிளகாயும் போட்டு அது செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் பூண்டும் நல்லா கொட்டி வணக்கணும். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வணக்கணுங்க. இந்த பாருங்க, நான் வணக்கிட்டுருக்கேன். இந்த சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, நான் கலரி வச்சுருக்கேன் இல்லையா சாப்பாடு, அது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்ன நாளே வந்து சாப்பாடு கெட்டு போகாமல் நல்லா இருக்கிற டைம்லேயே புளியை வந்து நம்ம திக்காக கரைச்சி அந்த புளியில் வந்து உப்பும் மஞ்சத்தூளும் கலந்து அந்த சாப்பாட்டில் ஊற்றி நல்லா கைப்படாமல் கலரி அமுக்கி வச்சிடணும். நமக்கு என்னைக்கு இதை பாருங்க, நான் அமுக்கி வச்சுருக்கேன். தேவையான அன்னைக்கு இந்த மாதிரி போட்டு கலரணும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் சாப்பாட்டை கொட்டி நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்ம ஆல்ரெடி இதில் வந்து மஞ்சத்தூளும் உப்புத்தூளும் ஏற்கனவே நம்ம சாப்பாடு கலரும் போதே போட்டுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தேவையான பொருளெல்லாம் இப்போ போட்டுட்டோம். அதனால் நம்ம இதுக்கு மேலே எதுவும் போட போகிறதில்ல. நல்லா ஃப்ரை பண்ணணும். இதை பாருங்கள், நான் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கே எப்படி ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். சாப்பாட்டை மட்டும் என்றைக்குமே வேஸ்ட்டு பண்ணாதீங்க. சாப்பாடு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பாடுன்றது எனக்கு கடவுளுக்கு சமங்க. முதல்ல வந்து நான் சாப்பாட்டை தான் மதிப்பேன், அடுத்து தான் சாமியே கும்பிடுவேன். அந்த அளவுக்கு சாப்பாடு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன் நான். அந்த காலத்தெல்லாம் இந்த மாதிரி மீந்த சாப்பாட்டை வந்து தண்ணி ஊற்றி சாப்பிடுவாங்க. அதுவுமே ரொம்ப உடம்பு ஹெல்த்தியானது. இதை பாருங்கள், இது வந்து நான் தம்பிக்கு எடுத்து வைக்கிறேன். தம்பிக்கு மத்தியானம் லஞ்சுக்கும் அதுதான் போட்டு அனுப்பிச்சிருக்கேன். பாப்பாவுக்குமே அதை தான் போட்டு அனுப்பிச்சிருக்கேன் இன்றைக்கி. இது வந்து தம்பிக்கு எடுத்து வைக்கிறேன். ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறுக்கு இருந்தது, அதை வச்சுருக்கேன்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இது வந்து தம்பிக்கு வச்சுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு தான். பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு லஞ்சு டவலும் வச்சுடுவேன், எப்போவுமே ஸ்பூனும் வச்சுடுவேன். பாப்பாவுக்கு வந்து 2 வேளை சாப்பாடு கொடுத்து அனுப்பணும். அவள் வந்து காலையில் 7 மணிக்கெலாம் போயிடுவாள், திரும்ப நைட்டு 8 மணிக்கு தான் வருவாள். அதனால் வந்து காலையில் டிஃபனும் கொடுத்து அனுப்பணும், அடுத்து மத்தியானம் லஞ்சுக்கும் கொடுத்து அனுப்பணும், திரும்ப சாயங்காலம் சாப்பிட்றதுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் கொடுத்து அனுப்பணும். இது எல்லாமே நான் தம்பிக்கிட்ட தான் கொடுத்து அனுப்புவேன். 2 பேரும் ஒரே ஸ்கூல் படிக்கிறதுனால தம்பி கொண்டு போய் கொடுத்துடுவான். அவ்வளோதாங்க. இப்போ பாப்பாவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ணாமல் வீட்டில் சாப்பாடு மீந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவும் உடம்புக்கும் ஹெல்த்தியானது. நமக்கும் வந்து நம்ம சாப்பாட்டுக்காக தானே கஷ்டப்பட்டு இவ்வளோ உழைக்கிறோம், அந்த எதுவுமே வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சால் நமக்கும் எல்லாமும் மீதியாகும் இல்லையா? நம்ம வீட்டில் இன்றைக்கி மத்தியான லஞ்சுக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் தாங்க. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க.